ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எக் நூடுல்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். கடைகளில் வாங்குகிற நூடுல்ஸில் டேஸ்ட்டுக்காக அஜினமோட்டோலாம் கலப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் ரீஃபண்ட் ஆயிலாம் எடுத்துக்கலாம். இப்போ நூடுல்ஸை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நூடுல்ஸ் வேகிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நூடுல்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கலாங்க. பீன்ஸு, கேரட், கோஸ்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேப்சிகம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். காய்கறிகள்லாம் ஒரு பாதி வேக்காடு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிலாம் ஒரு 50% நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் காய்கறிலாம் நல்லா ஓரம் கட்டிட்டு நடுவில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒருத்தவங்க சாப்பிட்ற அளவுக்கு தான் நூடுல்ஸ் செய்கிறேன். அதனால் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் குவான்டிட்டி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கிங்க. இப்போ முட்டை வந்து ஒரு 50% நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. காய்கறி கூடிய முட்டையும் உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டையும் காய்கறியும் எல்லாம் மிக்ஸ் ஆகிடும், தனித்தனியாக தெரியாது. இப்போ பாருங்கள், முட்டை தனியாக காய்கறி தனியாக தெரியுது. இப்போ காய்கறி முட்டையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இது கூட ஒரு மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். கடைகளில் நூடுல்ஸ் மசாலான்னு தனியாக கிடைக்கிதுங்க. இப்போ ஒரு பாதி பாக்கெட் அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. காரம் எந்த அளவுக்கு தேவை நீங்கள் அந்தளவுக்கு ஸ்பைசஸ் கலந்துக்குங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச நூடுல்ஸை இதனோட சேர்த்துக்கலாங்க. நூடுல்ஸ் சேர்த்த பிறகு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு கடைகளில் கிடைக்கிற அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நூடுல்ஸில் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. கடைகளில் அஜினமோட்டோ கலந்த நூடுல்ஸ் வாங்கி தராமல் வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.